ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நாங்களும் நல்லா இருக்கோம். இந்த வீடியோ நேற்றுக்கான வீடியோ. நேற்று செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். பிரதோஷம் அப்படின்னாலே காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் என்னென்ன வேலைகள் செய்வேன் அப்படின்ற ஒரு சின்ன ரொட்டீன் விளாக் தான் பார்க்க போகிறோம். காலையில் நம்மளுக்கு நாலு மணிக்கெல்லாம் வந்து டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. காலையில் எழுந்து குளிச்சுட்டு கீழே போயிட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. நம்மளோட வீட்டு வாசல் முன்னாடியும் நல்லா ஈர துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டு நான் வந்து இந்த இன்றைக்கி வந்து பிரதோஷம் அப்படின்றதுனால இந்த காவி கரை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவியில் வந்து போட்டு அதுக்கு மேலே வந்து அந்த ஸ்டென்சில்ஸ் வச்சு தான் வந்துட்டு நான் இன்றைக்கி கோலம் போட்டிருக்கேன். காலையில் எப்பயுமே செய்கிற மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜையும் முடிச்சாச்சு. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து பிரதோஷம் அப்படின்றதுனால சிவபெருமானுக்கு இன்றைக்கி ஈவினிங் தான் வந்துட்டு அபிஷேகம் பண்ணணும். நம்ம வீட்டில் இருக்கிற லிங்கத்துக்கு காலையில் விளக்கு மட்டும் ஏற்றி வச்சு பூக்கள் வச்சு டைமண்ட் கல்கண்டு நெய்வேத்தியமாக வச்சுட்டு ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு விரதத்தை ஆரம்பிச்சாச்சு. ஈவினிங் தானே, நாலரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான் பிரதோஷ நேரம். அந்த நேரத்தில் வந்து அழகாக வந்து நம்ம அபிஷேகம் பண்ணிவிட்டு பெரிய அளவு வந்து நம்ம நெய்வேத்தியம் படைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு இன்றைக்கி ஸ்கூல் அப்படின்றதுனால நான் வந்து பசங்களுக்கு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, தோசை பண்ணிவிட்டு மா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசையும் தேங்காய் சட்னி மட்டும்தான் வச்சுருந்தேன். அப்புறம் லஞ்சுக்கு வந்து புலாவ் டூ டேஸ்க்கு முன்னாடி வாங்கின மஷ்ரூம் இருந்தது, அதில் ஒரு நாலஞ்சு இருந்தது. அதுவும் அப்புறம் கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு லைட்டாக புலாவ் மாதிரி பண்ணிவிட்டு ரைத்தா பண்ணிவிட்டு வந்துட்டு பசங்களுக்கு வச்சு கொடுத்துட்டேன் லஞ்சுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து சாப்பாடு இவ்வளோ தான், லஞ்ச் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிஞ்சுது. ஏன்னா நம்ம வந்து காலையிலேருந்து வந்து விரதம் அப்படின்றதுனால பசங்களுக்கு மட்டும்தானே. ஸோ அதனால் அவங்களுக்கு முடிச்சாச்சு. அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் வாக்கிங் போயிட்டு வந்து நம்ம பாத்திரம்லாம் இருக்கும் இல்லைங்களா, காலையில் சமைச்ச பாத்திரம் அதெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈவினிங் வந்து நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து பூஜை பண்ணிக்கலாம். இன்றைக்கி பாலாபிஷேகம் மட்டும் பண்ணி சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு நெய்வேத்தியம் படைச்சி மனசு திருப்தியாக வந்துட்டு நான் சாமி கும்பிட்டுட்டேன். இந்த பிரதோஷம் அன்னைக்கு ஒரு விஷயம் கண்டிப்பாக பண்ணணும். நிறைய சிவன் பக்தர்கள் இருப்பீங்க. இந்த சோமசூத்திர பிரதட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. அது வந்து பிரதோஷம் அன்னைக்கு மட்டும் அந்த நாலரை டு ஆறு அந்த டைம் பிரதோஷ நேரத்தில் சோமசூத்திர பிரதட்சணம் பண்ணுவாங்க கோயிலில். அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, நந்தியிலிருந்து ஆரம்பிக்கணும். நந்தியிலிருந்து ஆரம்பித்து இடமிருந்து வலமாக கோமுகி வரையும், அதாவது சிவ சிவனுக்கு அபிஷேகம் பண்ண தண்ணி வரும் இல்லைங்களா, அதுதான் கோமுகி, அது வரையும் போகணும். திரும்ப ரிட்டன் வந்து திரும்ப இந்த சைடு வந்து கோமுகி வரையும். இதே மாதிரி மூணு அஞ்சு ஏழு ஒன்பது அப்படின்ற கணக்கில் வந்து பிரதோஷம் அன்னைக்கு பிரதோஷ நேரத்தில் செய்வாங்க. அந்த மாதிரி செய்யும்போது என்ன என்ன பலன் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னா, பிரதோஷம் இல்லைங்களா, தோஷம் எந்த ஒரு தே தோஷம் இருந்தாலும், கிரகங்களால் நம்மளுக்கு எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் அது சரியாகும் அப்படின்னும், வீட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் இல் இருக்காது, கடன் தொல்லை நீங்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இது வந்து எல்லா நாட்களும் கல்லையுமே செய்ய மாட்டாங்க. பிரதோஷம் அன்னைக்கு அந்த பிரதோஷ நேரத்தில் நாலரை டு ஆறு மட்டும்தான் இந்த சோமசூத்திர பிரதட்சணம் பண்ணுவாங்க. நீங்கள் சப்போஸ் வந்து இந்த கடன் பிரச்சனை இருக்குது, நிறையா வந்து இந்த ஸோ இப்போ வந்து சனி பிரச் பெயர்ச்சி ஆக போகுது இல்லைங்களா, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இந்த அதனால் நான் என்னோடய ராசிக்கு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்ச பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பிரதோஷம் அன்னைக்கு அதுவும் சோமசூத்திர பிரதட்சணம் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகும் அப்படின்றது நிதர்சனமான உண்மை. நீங்கள் செய்து பாருங்கள், நம்பிக்கை செய்யுங்க, கண்டிப்பாக எல்லாமே சரியாகும். அப்புறம் இன்னைக்கு பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு மாசி மகம். இன்றைக்கி வந்து நிறைய ஆன்மீக விஷயங்கள் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு இந்த மாசி மகத்தில். என்னென்னா, தக்ஷனின் மகளாக அம்பிகை அவதரித்த நாள் இந்த மாசி மகம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வர் வருண பகவான் இருக்கார்ல, அவருக்கு ஏற்பட்ட சாபம் இன்னைக்கு தான் வந்து சிவபெருமான் நீக்குனதாக சொல்லப்படுது. முருகப்பெருமான் தன்னோட தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்த நாளும் இதே மாசி மகம் நாள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பாதாள உலகத்தில் இருந்த பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து மீட்டுட்டு வந்த நாளும் இதே மாசி மகத்தில் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நவராத்திரி அப்படின்னு எடுத்தால் அம்பாளுக்குரிய நாள், சிவராத்திரி சிவனுக்குரியது, ஏகாதசி எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருமாளுக்குரியது, சஷ்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா முருகப்பெருமானுக்குரியது. ஆனால் இந்த மாசி மகம் தான் எல்லா தெய்வமுமே வழிபடுவதற்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா அம்பிகை அவதரித்த நாள், அம்பிகை வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமான் தன்னோட தந்தைக்கு உபதேசம் செய்த நாள், அதனால் முருகப்பெருமான் வழிபாடும் செய்யலாம், சிவ வழிபாடும் செய்யலாம். பெருமாள் பூமியை மீட்டுட்டு வந்த நாள் இந்த நாள், அதனால் பெருமாள் வழிபாடும் செய்யலாம். அதனால் எல்லா தெய்வங்களையும் ஒரே நாளில் வழிபடுவதற்கு உரிய நாள் தான் இந்த மாசி மகம். இந்த நாளில் நிறைய கோவில்களில் தீர்த்தவாரி நடக்கும். புண்ணிய ஸ்தலங்களில் நீராடும் போது நம்மளோட முற்ஜென்ம பாவங்களும் கழிஞ்சு சகல சௌபாகியங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிவாய நம. வாழ்க வளமுடன்.